மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க அவங்களோட ஏஜ் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி தான் வந்திருப்போம். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து தாண்டி வர்றது, எப்படி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது, எப்படி ரிஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோ மூலமாக கண்டிப்பாக அது நிச்சயமாக சாத்தியமாகும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் ஒபிசிட்டி பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் கார்டியக் அரெஸ்ட், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி உடல் உபாதைகள் எல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ரெஸ், மன ரீதியான சோர்வுகள், மன ரீதியான அழுத்தங்களையும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். இதெல்லாம் எப்படி தாண்டி வர்றது, இதுலேருந்து எப்படி வந்து தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே வழி யோகாசனம் மட்டும்தான். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத சக்கராசனா. பாதம்னா காலு, சக்கராசனானா ரொட்டேஷனு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே நம்ம வந்து படுத்துக்கலாம். கால் நீட்டி நல்லா படுத்துக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து கைகள் ரெண்டும் உடம்புக்கு பக்கத்தில் இப்படி கீழே இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரே ஒரு கால் மட்டும் வந்து நம்ம இந்த ஒரு 40 டிகிரிக்கு வந்து இப்படி தூக்க போகிறோம். டோ வந்து இப்படி இருக்க டோ வந்து இப்படி பாயிண்ட் பண்ண போகிறோம். இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இடது காலை தூக்கிட்டு அதே மாதிரி வைக்க போகிறோம். டோ வந்து இப்படி பாயிண்ட் பண்ணும். டோ இப்படி பாயிண்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்காக நம்ம அப்படி சொல்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி படுக்கும் போது நீங்கள் ஒன்று கவனிக்க வேண்டியது என்னென்னா, உங்களோட முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கணும். கொஞ்சம் இப்படி கேப் மாதிரி வந்து இருந்துச்சுன்னா அப்புறம் இடுப்பு பகுதி வலிக்க ஆரம்பிச்சிடும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம காலை வந்து அப்படியே வந்து சுழற்சி வந்து பண்ண போகிறோம். கைகளை அப்படியே கீழே வச்சுக்கலாம். இப்போது வலது காலை எடுத்துட்டு அப்படியே வந்து இடது பக்கமாக போயிட்டு காலை அப்படியே ஒரு சின்ன ஒரு வட்டம் போடுற மாதிரி இப்படி போடணும். இடது பக்கம் போய் இப்படி நேராக போய் வலது பக்கம் போய் இப்படி கீழே வரணும். ஒரு வட்டம் போட போகிறோம். ஓரளவுக்கு இருந்தாலும் இப்போ ரொம்ப பெருசாக போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து முட்டி மடங்காமல் பண்ணணும், அதை பார்த்துக்கோங்க. இடது பக்கம் போய் வலது பக்கம் போயிட்டு அப்படியே அப்படியே சுற்றி வரப்போகிறோம். கீழே இப்படி வரணும். ஆனால் கீழே வந்து தொடாமல் பண்ணணும் மாட்டேன். 2 3 4 5 6. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம இப்படி இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் வச்சோம். இப்போ அப்படியே வந்து வலது பக்கத்தில் ஆரம்பித்து இடது பக்கம் பண்ண போகிறோம். இப்போ எப்படி வந்து நம்ம ஆசனம் பண்ணும்போது வலது பக்கம் பண்ணுறோம், இடது பக்கம் பண்ணுறோம், அதே மாதிரி இந்த கால்லையும் பண்ணுவோம். ஆனால் வந்து clockwise and anti clockwise வந்து நம்ம சுழற்சி பண்ண போகிறோம். இப்போ வந்து கிளாக் வைஸ், இப்போ ஆன்டி கிளாக் வைஸ் பண்ண போகிறோம். இப்படி கீழே இருந்து இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி வந்து பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே நம்ம வலது காலில் பண்ணிவிட்டு இப்போ இடது காலில் வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து இப்படி பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து அப்படியே வந்து ஆன்டி கிளாக் வைஸ் பண்ண போகிறோம். இந்த பக்கத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். கீழே இப்படி போயிட்டு மேலே வரும். 1 2 3 4 5 6. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது தனித்தனியாக வந்து வலது கால் பண்ணிட்டோம், இடது கால் பண்ணிட்டோம், anti clockwise clock wise பண்ணிட்டோம். இப்போது ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு பண்ண போகிறோம். ஒரு கால் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரெண்டு கால் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தூக்கிட்டு பண்ணுறதுக்கு. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த சுழற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு இப்போ கைகள் வந்து நீங்கள் பக்கம் இப்படி சைடில் வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட பின்பகுதியில் வந்து கை இப்படி வச்சுக்கலாம். கையை மூடிட்டு இப்படி வச்சுக்கலாம். இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கேன், என்னால் வந்து காலை ஃபுல்லாக அப்படியே நீட்ட முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி வச்சுக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். உங்கள் இடுப்பு இது பின்பகுதியில் கைகள் இப்படி வச்சுட்டு காலை வந்து இப்படி நேராக நீட்டணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ எனக்கு கால் நீட்டி நல்லா பழகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம கையை வந்து இப்படி சைடில் வச்சுட்டு இப்போ இப்படி தூக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். வைப்ரேஷன்னா உங்கள் வயிற்று பகுதியில் நல்லா அப்படியே வந்து ஒரு ஆடுற மாதிரி இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் நிறைய பலன்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் இருக்கவங்க கை கீழே வச்சுட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அப்படியே வந்து ரெண்டு காலுமே தூக்கிட்டே வந்து இப்போ நம்ம வந்து சுழற்சி பண்ண போகிறோம். கைகள் வந்து நம்ம இது கீழே வச்சுக்கலாம். காலை நீட்டிட்டு அப்படியே வந்து இப்படி சுழற்சி பண்ண போகிறோம். முட்டி மடங்காமல் அப்படியே இப்படி ஃபுல்லாக அப்படியே வரப்போகிறோம். 2 3 4 5 6. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இது பண்ண போகிறோம். ஆப்போசிட் சைட் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6. தள்ளெடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பாத சக்கராசனா. பாத சக்கராசனா வந்து நம்ம அப்படியே படுத்துட்டு வந்து பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முன்னாடி ஆசனாஸ்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஜஸ்ட் அது வார்மிங் பண்ணுற மாதிரி இருக்கும். வார்மிங் ஆசனாஸ் மாதிரி இருக்கும். வார்மிங் ஸ்ட்ரெச்சஸ் அப்படின்னு சொல்லலாம். பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லெக்ஸுக்கு வந்து நமக்கு ரொம்பவே வந்து நல்லது. ஸோ இப்போ வந்து நம்ம தைஸ் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய இருக்குது, தொடைப்பகுதி அதிகமாக இருக்குது, சதைகள் அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க தாராளமாக வந்து இதை செய்யலாம். இப்போ நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சில இதுதான் பண்ணியிருப்போம். ஒரு 6 டைம் தான் வந்து நம்ம செஞ்சுருப்போம். அதில் சுழற்சியில் வந்து கிளாக் வைஸ் வந்து 6 முறை, ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 6 முறை அதுமாதிரி பண்ணியிருப்போம். நீங்கள் பண்ணும்போது வந்து கேப்பை விட்டு விட்டு அப்படியே நீங்கள் வந்து டைம் நிறைய டைம்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரவுண்ட்ஸை வந்து நீங்கள் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். வலது அதாவது clockwise anti clockwise பண்ணிவிட்டு ஒரு காலில், இன்னொரு காலிலையும் வந்து clockwise anti clockwise பண்ணிட்டுங்க. அதை வந்து நீங்கள் நிறைய டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே அப்படியே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பிகினர்ஸாக இருக்கும் போது ஒரு காலில் வந்து செஞ்சுட்டே போங்க. அதுக்கப்புறமேட்டு ரெண்டு காலுமே வந்து சேர்த்து பண்ணலாம். சேர்த்து பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அந்த ரெண்டு கைகளுமே வந்து உங்களோட பின்பகுதியில், அதாவது பட்டு கீழே வந்து வைக்கிற மாதிரி வச்சுட்டு பண்ணலாம். அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டஃப்பாக வேணும், அடுத்த லெவலுக்கு போகணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா கையை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா பண்ணுதான் நம்ம வயிற்றுல வந்து கொஞ்சம் நல்ல ஒரு இழுவுத்தன்மை, ஒரு வைப்ரேஷன் வந்து ஏற்படும். இப்போ தொந்தி வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்குலாம் வந்து இது வந்து ரொம்பவே நல்லது. சுழற்சி பண்ணாலும் சரி, அப்படியே ஹோல்ட் பண்ணாலுமே சரி, வயிற்று பகுதியில் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அப்படியே ஆடு கடகடன்னு அப்படியே ஆடுற மாதிரி இருக்கும். அது பண்ணுறதுனால நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் வந்து அக்யூமுலேட் ஆகிக்கிறத வந்து அது வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு கரைச்சி கொடுத்துரும். அப்புறம் அப்டமன் ஆர்கன்ஸ்க்குமே நல்லது.
லெக்ஸுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக போகும். இதை வந்து நீங்கள் டைமை வந்து ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ரவுண்ட்ஸை வந்து நீங்கள் அதிகமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணால் தான் உங்களுக்கு பலன்கள் வந்து ஜாஸ்தி இருக்கும். அதுவும் வந்து நம்ம டெய்லி செஞ்சுக்கிட்டே வந்துட்டு ரவுண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தொந்தி கரையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளுக்கு வந்து கொஞ்சம் தடவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் விட்டுட்டு அப்புறம் பண்ணுற மாதிரினா நமக்கு அதோட பலன்களும் வராது, அது கரெக்டாக எதுவும் ஆகாது. அப்படி சொன்னீங்களே எங்களுக்கு வந்து தொப்பை வந்து குறையிலையேங்கிற மாதிரி இது இருக்கும். டெய்லி கண்டினியூஸாக செஞ்சுட்டே வந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே மதர் டங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயம் கூட. பட் அதெல்லாம் தாண்டி இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வேர்ல்டு வைட் எல்லா இடத்துலையும் சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக பிகினர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்ப்போம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா? ஸோ முன்னாடி என்ன பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத ஒரு சின்னதாக ஞாபகப்படுத்திட்டு அப்புறம் இன்னில அந்த கிளாஸஸை கண்டினியூ பண்ணலாம். என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்சஸை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கரெக்டா பர்ஃபெக்டா சொல்றது, கம்யூனிகேட் பண்றது அப்படிங்கிறது அதை நம்ம எப்படி பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம்? அதாவது பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ ஒரு சென்டென்சஸை பாசிட்டிவா எப்படி சொல்லலாம், இல்லை அதை நெகட்டிவா எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி சொல்லும் போது நமக்கு பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும் இல்லை இன்ட்ராகேட்டிவா இருந்தாலும் என்ன வேணும்? ஒரு வேர்ப் ஃபார்ம். என்ன மாதிரியான சென்டென்சஸ் இருந்தாலும் டென்சஸ் இருந்தாலும் வேர்பு வந்து பிரிச்சு எழுத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணலாம், ரூல்ல அப்ளை பண்ணி எழுத ஆரம்பிக்கலாம் இல்லையா? ஸோ அப்போ வேர்புன்னும் போது நமக்கு எத்தனை ஃபார்ம்ஸ் இருக்கு? 3 கைண்ட் ஆஃப் ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா? V1, V2, V3. அதாவது நம்மளுடைய செயல் வார்த்தைகள், ஆக்ஷன்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த ஆக்ஷன்ஸுங்கிறத 3 பகுதிகளாக நீங்கள் பிரிக்கும் போது சென்டென்ஸ்ல உங்களுக்கு பர்ஃபெக்டா எழுத தெரியும். ஓகே, ஸோ அப்படிதான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஒரு கிளாஸ்லயும் ஒரு ஒரு ஒர்க் ஃபார்ம் புதுசு புதுசாக எடுத்துட்டு வந்து அதை எப்படி அப்ளை பண்ணலாம், பேசலாம் இல்லை எழுதலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அப்படி ஒரு ஒர்க் ஃபார்ம் என்ன, அது உங்களுக்கான ரெகுலர் ஒர்க் ஃபார்ம் என்னங்கிறத பார்க்கலாம் இன்னைக்கான கிளாஸ்ல. வாங்க. பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? இதில் எக்ஸ்க்ளூசிவா பாக்குறது நெகட்டிவ் ஃபார்ம்ஸ். நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் பார்க்குறோம் இல்லையா? ஸோ என்ன ஃபார்ம்ஸா இருந்தாலும் நமக்கு என்ன வேணும்? வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும். ஸோ நம்ம என்ன எடுக்க போறோம்? V1, V2, V3. So V1 என்ன வச்சிருக்கேன்? லீட் அப்படிங்கிறது வச்சிருக்கேன். அதாவது which is into present. ப்ரெசன்ட்ல சொல்றதுக்காக லீட் அப்படிங்கிறத சொல்றேன். இதே வந்து இந்த லீட் அப்படிங்கிறது என்ன சொல்றது?
வழிகாட்டுறது இல்லை ஒரு வழிகாட்டி முன்னாடி இருந்து லீட் பண்ணி கொண்டு போவாங்க இல்லையா? ஒரு குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னா லைன் அன்னைக்கு வச்சுட்டு முன்னாடி ஒரு டீச்சரோ இல்லை பெரிய ஒரு ஸ்டூடெண்ட்டோ இருந்துட்டு அவர் கை பிடிச்சோ இல்லை அவர் டைரக்ட் பண்ணியோ கூட்டிட்டு போவாங்க. அப்ப என்ன, ஒரு வழிகாட்டி இருக்கிறாங்க அப்படின்னும் போது பின்னாடி போற லைன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஏன் குழந்தைக்கு போயிட்டுங்க, ஒரு எறும்பா இருந்தா கூட அப்படிதான் இல்லையா? ஃபர்ஸ்ட் எறும்பு எப்படி போகுதோ அவங்கள ஃபாலோ பண்ணி மித்த எறும்பு எல்லாமே அதே டைரக்ஷன்ஸ்ல போகும். அப்போ which is in to lead அப்படிங்கிறது தான். அப்போ அவங்கள என்ன சொல்லலாம், வழிகாட்டி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ வழிகாட்டி அப்படின்றத சொல்லலாம். இது வந்து வேர்ப் ஃபார்ம்ல ப்ரெசென்ட்ல சொல்லக்கூடியது. இதே past and past participle V2லயும் V3 past பார்ட்டிசிபிள்லையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா லென்ட் அப்படிங்கிறத சொல்றாங்க. சாரி, let அப்படிங்கிறத சொல்றாங்க. லீட், let, let அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ லெட் அப்படிங்கும் போது இந்த வந்து லீடுங்கிறது இங்கே சொல்லுவோம் ப்ரெசென்ட்ல. செகண்ட் ஃபார்ம்ல வரும்போது தேர்ட் ஃபார்ம்ல வந்து லெட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த லெட் அப்படிங்கிறது என்னன்னா தலைமை தாங்கிறது, தலைமையில் அவங்களுடைய பொசிஷன்ல இருந்து அவங்க செய்யுது. ஒரு ஆர்கனைசர், ஒரு ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா, ஒரு கல்யாணம் நடக்குதுன்னே வச்சுக்கோங்களேன், அது நடக்குதுன்னும் போது யாராவது ஒருத்தர் ஃபர்ஸ்ட் இருப்பாங்க, அவங்க தான் எல்லா பொறுப்புகளையும் பண்ற மாதிரி இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு ஆளால எல்லாம் பண்ண முடியாது, இருக்கிற எல்லாருக்கும் பிரிச்சு கொடுப்பாங்க. அப்ப யார் லீட் எடுத்து பண்றாங்களோ அவங்க தான் இல்லையா? ஸோ செகண்ட் ஃபார்ம்ல வரும்போது லெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லெட்டை எப்படி சொல்றாங்க அப்படின்னா தலைமை இல்ல தலைமையில் அப்படிங்கிறது. ஸோ எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ லீட் let அப்படிங்கிறது. இந்த லீட் அண்ட் லெட்டை வச்சுட்டு நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நமக்கு என்ன வேணும், சப்ஜெக்ட்ங்கிறவங்க வேணும். நம்மக்கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, then he, she, they, இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க நம்ம சப்ஜெக்டா ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிட்டோம். அதுக்கப்புறம் யார் இருக்காங்க? Past perfect. Past பர்ஃபெக்டோட ரூல் பிரகாரம் யாரை கொடுக்குறாங்க? ஏவி அப்படிங்கிறவரை கொடுக்குறாரு. ஏவி என்ன தராரு? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ஏவி வந்து நெகட்டிவ்ஸை கொடுக்குது. நெகட்டிவ்ஸ்னாலே which indicates not இல்லையா? So not. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? ரூல் பிரகாரம் ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஏபி, ஒரு நெகட்டிவ்க்கு அப்புறம் V3 வரணும் இல்லையா? ஸோ V3 வந்து which gives in the PP, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ங்கிறத கொடுக்குது. ஸோ அப்படி கொடுக்கும் போது நமக்கு ஒரு ரூல் கரெக்டாக ஃப்ரேம் ஆயிட்டு இல்லையா? நம்மளோட நெகட்டிவ் ஃபார்ம்க்கு ஏற்ற மாதிரி ரூல் ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் எழுத போறேன். என்ன எழுதுறேன் அப்படின்னா, நான் நேம் யூஸ் பண்றேன். என்னன்னா மலர். மலருங்கிற ஒரு நேம் எடுக்கிறேன். மலர் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா நம்மளுடைய லெட்டுங்கிறத யூட்டிலைஸ் பண்ணி எழுத போறாங்க. அப்போ ரூல் பிரகாரம் சப்ஜெக்ட் எழுதியாச்சு. ஏவி வந்து ஹேட், நெகட்டிவ் வந்து not. Malar had not என்ன பண்ணல, பிபி வந்து led. Malar had not led the. நான் இப்போ இந்த த எழுதாம கூட மலர் ஹேட் not let அப்படின்னா மலர் என்ன பண்ணல, தலைமையில் பண்ணல, அந்த அதாவது அவங்க லீட் எடுத்து பண்ணல அப்படிங்கிறது. இதை நான் ஃபுல் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா Malar had not led the conference இல்ல மீட்டிங் இல்ல ஈவெண்ட் எதுவா இருந்தாலும் எழுதலாம்.
ஸோ அப்போ கான்ஃபரன்ஸ்னு இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? அதாவது ஒரு கான்ஃபரன்ஸை வந்து மலர் வந்து தலைமை தாங்கவில்லை, அவங்க வந்து லீட் எடுத்து பண்ணலை அப்படிங்கிறது அர்த்தம் இல்லையா? அப்போ இதை எழுதும் போது மாநாட்டிற்கு, அப்ப இது வந்து எதை குறிக்குது? கான்ஃபரன்ஸ், த கான்ஃபரன்ஸ் அப்படிங்கறத குறிக்குது இல்லையா? ஸோ அப்போ மாநாட்டிற்கு அப்படின்றது என்ன பண்ணல, யார் என்ன பண்ணல? மாநாட்டிற்கு மலர் தலைமை தாங்கவில்லை. ஏன் தாங்கவில்லைன்னு வருது? ஹேட் not அப்படிங்கிறது வருது இல்லையா? ஸோ அப்போ மலர் ஹேட் not தலைமை, அப்போ மாநாட்டிற்கு மலர் தலைமை தாங்கவில்லை. ஸோ மலர் வந்து என்ன பண்ணல, அவங்க லீட் எடுத்து பண்ணல. அப்போ இந்த இடத்துல Malar had not led the conference, மாநாட்டிற்கு மலர் தலைமை தாங்கவில்லை. இதை ஹேடன்ட்னு மாத்தலாம், Malar hadn't led the conference அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ இப்போ லீடுக்கும் லெட்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரொனவுன்ஸ் பண்ணும் போது நீங்க கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க, கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. லீடுங்கும் போது முன்னோடி நின்று செய்யறது, ஒரு வழிகாட்டி. I lead this group, இந்த குரூப்பை நான் வழிகாட்டுறேன் அப்படிங்கிறது ப்ரெசென்ட்ல. இதே பாஸ்ட்ல வரும்போது I let that group, அந்த குரூப்பை நான் தான் தலைமை தாங்கினேன் அப்படின்னு பாஸ்ட்ல சொல்றோம். பாஸ்ட் பர்ஃபெக்ட் வரும்போது I had led the group, so நான் தான் இந்த குரூப்பை கரெக்டாக முடிச்சதை சொல்றேன், அந்த குரூப்பை யார் பண்ணாங்கன்னா நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறது. ஸோ இதை வச்சுட்டு இன்னைக்கான ஹோம்ஒர்க்கை ஒரு 5 to 10 சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை வந்து பார்த்துட்டே வரோம். இவ்வளோ இருக்கா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, இவ்வளோ நாள் இது கூட நம்ம தெரியாமல் இருந்திருக்குமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கேன். நாம எல்லாருமே ஷூவோ இல்ல ஸ்லிப்பர்ஸோ போடுறோம் அப்படின்னும் போது எது ரைட்டு எது லெஃப்ட்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன் இன்னும் ஒரு சில ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹையர் அண்டா லெஃப்ட் ரைட்டுன்னு மென்ஷனே பண்ணியிருப்பாங்க, அதுலயும் குறிப்பா குழந்தைங்களுக்காக. ஆனா 1850க்கு முன்னாடி வரைக்கும் இந்த லெஃப்ட் ரைட்டுன்ற மேட்ரே கிடையாது. ஷூவோ ஸ்லிப்பரோ எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்க எதை வேணா லெஃப்ட்டுக்கு போட்டுக்கலாம், எதை வேணா ரைட்டுக்கு போட்டுக்கலாம். இதுல ஒரு பிரச்சனையும் நடக்க ஆரம்பிச்சது. என்னன்னா இந்த ஷேப்னு இருக்கு இல்லையா, அது வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் மாறுமா. ஸோ அதனால இப்படி மாறிட்டே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கால்லையும் பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால சில டாக்டர்ஸ் எல்லாம் முடிவு பண்ணி ரிசர்ச் எல்லாம் பண்ணி லெஃப்ட் காலுக்கு இப்படி ரைட்டு காலுக்கு இப்படின்னு வச்சா எல்லாருடைய வாக்கும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்ற முடிவுக்கு வந்து தான் லெஃப்ட் ரைட்டுன்றதே ஒன்று டிஸ்கவர் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே லெஃப்ட் எது ரைட் எதுன்னு தெரிஞ்சுதான் போடுறோம்.
இன்கேஸ் நம்ம ஒரு வேளை பார்க்காம மாற்றி போட்டாலும் நம்மளுடைய காலில் இருக்கக்கூடிய சென்சஸ் எல்லாமே நம்ம பிரெயினுக்கு சொல்லி உடனே இது லெஃப்ட் கிடையாது, நம்ம ரைட்டை மாற்றி போட்டோம்னு நமக்கு சென்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம மாற்றிப்போம்ல. இதுக்கு காரணம் அது லெஃப்ட் ரைட்டுன்னு தனித்தனியாக இண்டிவிஜுவலாக டிசைன் ஆயிருக்கிறது தான். கேரட்டோடைய கலர் என்ன? எல்லாரும் கண்ணை மூடி சொல்லுவீங்க ஆரஞ்சுன்னு. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சிருக்கோம். ஆனால் 400 வருஷத்துக்கு முன்னாடி முள்ளங்கி மாதிரி தான் கேரட்டும் இருந்துச்சு, வெள்ளை கலர்ல. ஆனால் இப்போ அது ஆரஞ்சு கலர்ல மாறினதுக்கு காரணம் செலக்டிவ் ப்ரீடிங் நம்மளுடைய ஹியூமன்ஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்களாவே சூஸ் பண்ணி கொடுத்த கலர் தான் ஆரஞ்சு. ஆனால் நேச்சுரலாகவே கேரட் வந்தது ஒயிட் கலர்ல தான். நல்ல வேளை நம்ம ஆளுங்க மாத்தினாங்க, இல்லைன்னா சாம்பார்ல போட்டது கேரட்டா முள்ளங்கியான்னு கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். நீங்க ஒரு வேளை பிரெக்னெண்டா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டைம் தான் உங்களுடைய டெலிவரி டைம். நீங்க அப்படியே ஃபிளைட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. சடால்னு அமெரிக்காவுக்கு இறங்குற டைம்ல உங்களுக்கு பிரசவம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பிறக்கிற குழந்தை அமெரிக்கன் சிட்டிசன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் அங்கிருந்தே நம்ம ஒரு வேளை ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது நமக்கு சிட்டிசன்ஷிப் இல்லை அப்படின்னாலும் சடால் அங்கே உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, இல்லை நீங்கள் டிராவல் பண்ணி அங்கே இருக்கும்போது உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் தான் உங்க குழந்தை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி முன்னாடியே சொல்லிடுவாங்க. அண்ட் டெலிவரி டைம்ல அப்பாவும் அம்மா கூடயே இருக்கலாம் அப்படின்றது அவங்களுடைய ரூல். நம்ம அந்த கரம் மசாலா, மிளகாத்தூள் அதெல்லாமே கடையில இருந்து பாக்கெட் பாக்கெட்டா வாங்குறோம் இல்லையா? ஆனா நம்ம என்ன ப்ராடக்ட்டை வாங்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா என்ன பிராண்ட்ல வாங்குறோன்றதை நம்ம பார்த்து தான் வாங்கணும். நிறைய கண்ட்ரீஸ்ல கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸ் எல்லாம் இந்த பவுடர்ஸ்ல இருக்கு அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அங்க பேன் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னும் நம்மளுடைய நாட்டில் இது நடந்துகிட்டு தான் இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியவும் செய்யாது. அதனால எந்த பிராண்ட்ல வாங்குறீங்கன்றதை பார்த்து வாங்க. ஒரு சில பிராண்ட் மட்டும் தான் பிரச்சனை, எல்லா பிராண்டும் இல்லை. உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு யார்ட்டையாவது பொய் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடியாது, கண்டிப்பா அடுத்தவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குன்னு சொல்றாங்க. என்னன்னா உங்களுடைய பெட் இருக்கு இல்லையா, அதுல உங்க தலையை தொங்க வச்சுட்டு காலை மேல வச்சுட்டு நீங்க பேசுனீங்கன்னா உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் ஐசியூல அட்மிட் ஆயிருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்கும். அதனால ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை உங்களுக்கு லீவ் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்க. கம்ப்யூட்டரை எல்லாருமே ஓப்பன் பண்ண அடுத்த செகண்ட் ரிஃப்ரெஷ் பண்ணுவோம், அப்படிதான் நமக்கு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. ரிஃப்ரெஷ் பண்றதுனால நம்ம கம்ப்யூட்டர் மொத்தமாவே பூட் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுதான் கிடையாது. வெறும் டிஸ்பிளே இருக்கு இல்லையா, அந்த டிஸ்பிளே மட்டும் தான் ரிஃப்ரெஷ் ஆகும். ஹோல் த கம்ப்யூட்டரா ரிஃப்ரெஷ் ஆகாது. அடிக்கடி ரிஃப்ரெஷ் பண்றதும் தப்பு. ஏன்னா இதனால டிஸ்பிளே அதிகமாக கரப்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. லாங் டேர்ம் ஆஃப் யூஸ்ல ஒருவேளை ஹேங் ஆகும் சான்ஸ் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvomல தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 19ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 19 என்ன அப்படின்னா, இந்திய சுதந்திர போராட்டங்களில் முன்னோடியாக கருதப்படக்கூடிய மங்கள் பாண்டே அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 19ஆம் நாள். 1827ஆம் ஆண்டு ஜூலை 19ஆம் நாள் பிறந்தார். இவர் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக இவர் போராடியதற்காக இவர் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. 1857ஆம் ஆண்டு இவர் சில சிப்பாய்களை திரட்டி வெள்ளையர்களுக்கு எதிராக முதலில் காணக்கூடிய வெள்ளையர்களை சுட்டுக்கொண்டே முன்னேறி செல்லுங்கள் என்று அவர்களுடைய சிப்பாய்களுடன் சேர்ந்து இவர் போரிடுகிறார். அப்போது ஆங்கிலேய படைத்தளபதி போ என்பவர் அவர்களுடைய படைகளுடன் சேர்ந்து இவர்களை தாக்க ஆரம்பித்து மங்கள் பாண்டே அவர்கள் கைது செய்யப்பட்டார். பின் இவர் தூக்கிலிடப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவருடைய மங்கள் பாண்டேவுடைய இந்த தியாக உணர்வை கருத்தில் கொண்டு இவருக்கு 1984ஆம் ஆண்டு இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மங்கள் பாண்டேவுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து படமாகவும் எடுக்கப்பட்டிருக்கிறதுங்க. த ரைசிங் என்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு வெளிவந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி இந்தியாவினுடைய அந்த சுதந்திர போராட்டத்திற்காக கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராடிய மங்கள் பாண்டே அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 19ஆம் நாள். அடுத்ததாக இந்த ஜூலை 19 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுவாமி விபுலானந்தர் அவர்களுடைய நினைவு தினம். 1947ஆம் ஆண்டு ஜூலை 19ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. சுவாமி விபுலானந்தர் அவர்கள் தமிழ் மொழி வளர்ச்சிக்காக அரும்பணியாற்றியவருங்க. சுவாமி விபுலானந்தர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல், இசை, தத்துவ ஞானம், தமிழ் போன்ற பல துறைகளில் வந்து புகழ் பெற்றவர். பல துறைகளில் மிகச் சிறப்பான அரியதொரு பங்கை ஆற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் 1947ஆம் ஆண்டு தேவாரப்பண்ணை தாமே இசைத்து அரங்கேற்றியவர் நம்முடைய சுவாமி விபுலானந்தர் அவர்கள். இவருடைய யாழ் நூல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இசை ஆராய்ச்சிக்கான நூல் வந்து மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு நூலாக அமைந்ததுங்க. இப்படி புகழ்பெற்ற சுவாமி விபுலானந்தர் அவர்களுடைய பெயரில் வந்து பல இலக்கிய விருது வழங்கப்பட்டு வருவது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜூலை 19 என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் டொமோகிராஃபிக் ஸ்கேன் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம சிடி ஸ்கேன் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த கம்ப்யூட்டர் டொமோகிராஃபிக் ஸ்கேன் கருவி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூலை 19ஆம் நாள் தான் உடலில் உள்ள நம்முடைய மனித உடலில் அந்த ஊடுகதிர் அலைகளை செலுத்தி மற்றும் அந்த 3D வடிவில் வந்து அந்த இமேஜை பார்க்கக்கூடிய அந்த கம்ப்யூட்டரில் அந்த இமேஜை பார்க்குறோம் இல்லைங்களா, அது முதன் முதலாக 1983ஆம் ஆண்டு ஜூலை 19ஆம் நாள் தான் வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடு மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.